Guys, welcome to Bhavani Fishing. நீங்கள் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் நெட்டாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து மூன்றரை வரலாயும், ஒன்று வந்து மூணு வரலாயும். இதில் இதில் என்ன வேலை பண்ணியிருக்கோம், இதில் என்ன வேலை பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து எனக்கு ஹைட் வந்து அஞ்சுலேருந்து ஆறு அடிக்குள்ளே இருந்தால் போதும் நாங்கள். அதனால் ஒரு எழுபது எம்எம்மில் மீடியமில் போட்டிருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நான் ஆற்று மாதிரி தான் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஹெவியாக போட்டிருக்கோம். பட் அவர் வந்து நைஸில் கேட்டார். இது வரைக்கும் நம்ம மீடியமில் டூ ஜீரோ டூ த்ரீல பண்ணி கொடுத்துருந்துருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நைஸில் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் ரிசல்ட்டு ஹெவியாக இருக்கும். அந்த ஆல்ரெடி பண்ண வலையோட இதில் ரிசல்ட் ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லூஸ் வச்சு ப்ராப்பராக உங்களுக்கு லெவல் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்தது அதில் வந்து செருப்பு, இதில் வந்து செருப்பு தான் போட்டிருக்கோம், அதில் வந்து பால் போட்டிருக்கோம். ஓகேங்களா? வலை எப்படி வந்திருக்குன்னு க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். ஊட்டி வச்சு இது வந்து கரெக்டாக அஞ்சடி வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் நண்பா. அஞ்சு அடிக்கு மேலே வராது, அஞ்சு டு அஞ்சு அஞ்சு டு அஞ்சரை அடி வரும். இந்த செருப்பு தக்க பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நல்லா ஹெவியாக இன்டர்லாக்கிங் பண்ணியிருப்போம். இந்த ஒரு ரெடி ரிமூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லாத மாதிரி நம்ம பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நம்ம வந்து பத்து அடிக்கெலாம் ஒரு தக்க போட மாட்டோம். அட்லீஸ்ட் ஒரு எட்டு அடிக்கு உள்ள ஒரு தக்கை வந்துடும். அதுக்குள்ளே மூணு நாட்டிங் வந்துடும், அதுக்கு தகுந்த மாதிரி தக்கையும் வந்துடும். ஓகேங்களா? ஈயம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு அடிக்கு மினிமம் ஒரு ஈயம் போட்டு நம்ம வலை ரெடி பண்ணுவோம். நம்ம போட்டால் ஈயம் வந்து பிசுறு தட்டாது, அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா லாக்கிங் இருக்கும், வலையும் நீட்டாக இருக்கும். அதாவது வலையில் எந்த ஒரு பிசுறு இல்லாத மாதிரி கட்டி. இது வந்து ஏரி மாலுக்கு ஒரு சைஸில் போடுவோம் ஈயம். இது ஆற்று மாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸே வேறு சைஸில் போடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக இது நூறு அடி தான். இப்போ இதில் நான் வந்து ஒரு நூற்றி அறுபது ஈயம் போட்டிருக்கேன் அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ஈயம் போட்டிருப்பேன் இந்த வலையில். ஏன் அப்படின்னா அது நம்ம இன்ச்சஸ் கம்மியாக வர்றதுனால இரநூறு டு முந்நூறு ஈயம் இருக்கும். நான் வந்து கவுண்டிங் எடுக்கிறது இல்லை, வெயிட் கணக்கு தான் போடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கேப்பில் ஒரு ஈயம் அடிச்சிருக்கோம், அது எந்த அளவுக்கு ஈயம் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்கும். தெரியுதுங்களா? இது வந்து நைஸில் போட்டு இது வந்து நைஸில் போட்டிருக்கோம். நைஸில் கரெக்டாக மூணு விரல் மூணு விரல் கட்டி உள்ளே போகும், கரெக்டாக உள்ளே போகுதுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது, கொஞ்சம் மூன்றரை போகும். அது வந்து அறுபது, இது வந்து எழுபது. ஓகேங்களா? இது வந்து மீடியம் டூ ஜீரோவில் போட்டிருக்கோம். இது வந்து நைஸ். அரை கிலோ மால் நண்பா, அரை கிலோ மாலுக்கே நமக்கு வந்து இவ்வளோ தான் கிடச்சிது. அந்த அளவுக்கு ஒடுக்கிடுவோம் வலையை உள்ள, ரொம்ப அதிகமாக நம்ம லென்த்து கொண்டு வர மாட்டோம், நல்லா ஒடுக்கி விட்டுருவோம். வலை நல்லா புஃப்னு வரும். ஓகேங்களா? பால் போட்டிருக்கோம். பால் அது இன்டர்லாக் சிஸ்டம் பண்ணியிருப்போம். அதாவது நார்மலாக எல்லோரும் கட்டுற மாதிரி இருக்காது. நம்ம கட்டுற பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே இங்கேயும் லாக் பண்ணியிருப்போம், மேலேயும் லாக் பண்ணியிருப்போம். அது ரிலீஸே ஆக சான்ஸே கிடையாது. பால் பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பால் உள்ளே இருக்குது, எவ்வளோ பால் உள்ளே இருக்குது அப்படின்னு தெரியும்.
நீட்டாக இருக்கும். லூஸ் எல்லாம் இந்த வலையில் எவ்வளோ தான் இருக்குன்னு ஒரு ஐடியாவே எனக்கு கூட கிடையாது. அந்தளவுக்கு லூஸ் வச்சுட்ருப்போம். ஆனால் லெவலாக கட்டியிருப்போம். மழை மேலே கீழே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வலை கட்டுறதெல்லாம் இஷ்யூ கிடையாது. இதில் நாட்டிங் ரிமூவ் ஆகாத மாதிரி கட்டணும், நம்பர் ஒன்று. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா ஈயம் வந்து பிசுறு இல்லாமல் அடிக்கணும், நம்பர் டூ. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா கயிறெல்லாம் தெளிவாக முறுக்கு எடுக்கணும். அதுதான் மெயின். நம்ம வந்து அதை முறுக்கு எடுக்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணல அப்படின்னா கரெக்டாக வராது, வர வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இந்த வலை இருக்குது பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் எந்த முடக்குலேருந்து எடுத்தீங்கனாலும் அது சிக்க மாட்டாமல் தான் வரும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். எவ்வளோ உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அது எடுத்துக்கிட்டே இருக்கலாம். வலை பாட்டுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். சிக்கல் ஒரு வேலையும் இருக்காது. இப்படி வேணால் நீங்கள் எடுத்து வலையை விடலாம். ஓகேங்களா? சும்மா கொச கொசன்லாம் போடக்கூடாது. நீட் தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ளே வச்சு லாக் பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த கயிறு இந்த எண்டு தான் போய் அடிக்கடி எல்லா வலையிலையும் மாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை நம்ம கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த எந்த இஷ்யூமே இருக்காது. கயிறு எந்த அளவுக்கு நான் ஈய கயிறு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா இருக்கும். ஃபுல்லாகவே ஹெவியாக இருக்கும், எதுலேயுமே கம்மியாலாம் இருக்காது, தெளிவாக இருக்கும். அதான் சொல்கிறோம். அதாவது நம்ம ஒரு வேலை எடுக்கிறோம் அப்படின்னாவே ஒரு ஐடியா இருக்கணும். சும்மா நம்ம பேருக்கு வலை கட்டுறோம் அப்படின்னு எல்லாரும் கட்டுறாங்கன்ட்டு கட்டி சேலு கொண்டு வர மாட்டோம். அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது கட்டிங் வந்து தெளிவாக இருக்கும், ஒவ்வொரு இடத்துலையும் லூஸ் வைக்கிறது தெளிவாக இருக்கும். இப்போ இந்த மால் பார்த்தீங்கன்னா இந்த மால்லையும் பாருங்கள் லூஸ் எவ்வளோ வச்சுருப்போன்ட்டு ஒவ்வொரு க இதுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வந்து ஒரு மாதிரி லெவலிங் பண்ணி பண்ணுவோம். இது ஏன் நம்மளால் இவ்வளோ குவாலிட்டியாகவும் இவ்வளோ நீட்டாகவும் பண்ண முடியுது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, நம்ம மீன் பிடிக்கிற ஆள் பிடிச்ச ஆள் பிடிச்ச அனுபவத்தில் பண்ணுறோம். அனுபவம் இருக்கப்போ நமக்கு வந்து அது எது எதுக்கெல்லாம் பதில் கிடைக்கலையோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பதில் கிடைக்கும். ஓகேங்களா? Okay guys, thank you for வாட்சிங். அப்கமிங் டேஸில் வீடியோ நிறையா வர வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு வலை இன்றைக்கி கொரியர் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி ஈவினிங் நான் இந்த வலை போஸ்ட் பண்ணுவேன், வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஓகேங்களா guys? Thank you for வாட்சிங். Please subscribe.